ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. அதாவது கடந்த வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஒரு முப்பது நாளைக்குரிய ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் ஒன்று நாங்கள் செய்கிறதாக நான் சொல்லியிருந்தேன். அந்த சேலஞ்சோட முதலாவது நாளுக்கான வீடியோ தான் இது. அதாவது என்னென்னு சொன்னால், எங்களில் நிறைய பேர் எங்களை வந்து மாற்றுறதுக்கு நான் இப்படி மாறணும், நாங்கள் அப்படி மாறணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த பண்ணுறமே தவிர எங்களை நாங்களே ஏற்றுக்கொள்றதுக்கு யாருமே தயாராக இல்லை. முதலாவது உங்களை நீங்களே வந்து மாற்றுறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. அதற்கு பதிலாக உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்றதுக்குரிய மனப்பான்கை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்க. அப்ப அப்படி என்றால் தான் அந்த செல்ஃப் லவ் அண்ட் அந்த ஹீலிங்கில் இருந்து எங்களை நாங்களே நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். ஸோ முதலாவதே வந்து செல்ஃப் லவ் அண்ட் ஹீலிங் தான். இதை வந்து நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்ஸாக நாங்கள் போவோம். ஸோ இந்த பல பேருக்கு தங்களை வந்து முழுசாவே ஏற்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது எப்போவுமே எங்களை வந்து குறை கூறிக்கொண்டு, நாங்கள் இதை பண்ணினா சரியில்லை, அது பண்ணினா சரியில்லை, நான் இப்படி இருக்கணும், நான் மாறணும், நான் மாற்றிக்கொள்ளணும், மற்றவர்களுக்காக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும், மற்றவங்களுக்காக நாங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை வந்து முதலாவது நாங்கள் விட்டு ஒழிக்கணும். அப்போத்தான் நாங்கள் வந்து இன்னொரு இடத்துல வந்து நாங்கள் ஷைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதர் அப்படி என்று சொல்லியிருந்தால் அவர்களுக்குள்ள வந்து நல்ல விதங்களும் இருக்கும், கெட்ட விதங்களும் இருக்கும். அதாவது நல்ல விஷயங்களும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து பலவீனமான விஷயங்களும் இருக்கும். ஸோ இரண்டையுமே வந்து இதுதான் நான் அப்படின்னு சொல்லி முதலாவது ஏற்க பழகணும். என்னிடத்துல ஏதாச்சும் ஒரு குறைகள் காணப்பட்டுமாக இருந்தால் அதை முதலாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இல்லை நாங்கள் அப்படி இல்லை, இப்படி மாறணும், இப்படி மாற்ற பார்க்குறேன், இதுதான் நான், இந்த மாதிரி தான் நான், இப்படி தான் இருப்பேன், இதுதான் என்னுடைய வெளியோட அப்பியரன்ஸ், இதுதான் நான் உள்ளுக்குள்ள என்னுடைய இன்னர் வேர்ல்டு இப்படி தான் இருக்குது அப்படி என்று சொல்கிற விஷயங்களை வந்து முதலாவது உங்களுக்குள்ள நீங்களே அக்செப்ட் பண்ணி வலுக்கிட்டாதான் மற்றவங்கள் உங்களை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதாவது லைஃபுமே சரி, அல்ல இந்த யூனிவர்ஸுமே சரி, ஒரு மிரர் மாதிரி தான். நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்களோ அப்படித்தான் மற்றவங்களும் உங்களை பார்ப்பாங்க. என்ன அவங்களுடைய பா ஒரு சில கருத்துக்கள் வந்து முரண்பட்டதாக இருந்தாலுமே நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்களோ அப்படித்தான் மற்றவர்கள் பார்ப்பாங்க. ஸோ எங்களுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் மாற்றத்தை வந்து உருவாக்கி கொள்ளணும். ஸோ அதுக்காக ம மாற்றத்தை வெளியே தேடக்கூடாது, வேறு இடங்களில் தேடக்கூடாது, வேறு விஷயங்களை தேடக்கூடாது. முதலாவது நாங்கள் எது வந்தாலுமே அக்செப்ட் பண்ணுற மனநிலையை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
ஸோ இப்படியே நீங்கள் ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் பண்ண வேண்டியதாகத்தான் இருக்கும். அப்போத்தான் உங்களை நீங்கள் அன்போட நீங்கள் அன்பாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் தான் இந்த உலகமும் உங்களை ஒரு அன்பாக பார்க்கும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் வெறுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தாலேயும் நீங்கள் வெறுக்கப்படுவீங்க. ஸோ உங்களுடைய தியானங்கள்லையும் உங்களுடைய வந்து வளர்ச்சிகளிலையும் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்ற குறிக்கோள்லையும் வந்து முதலாவது கவனமாக இருந்து கொள்ளுங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்க பழகிக்கொள்ளுங்கள், அக்செப்ட் பண்ண பழகிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மண் ஒரு ஒருத்த ஒரு பிழை அப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தவறுகளை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள். அதற்காக வந்து உங்களிடமே நீங்கள் மன்னிப்பு கேட்க ப பழகிக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நாங்கள் தயங்கக்கூடாது. அல்ல ஒரு சில விஷயங்கள் வந்து இப்படித்தான் அப்படின்னு சொன்னால் இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் முதலாவது அக்செப்ட் பண்ணுற மனநிலையில் கண்டிப்பாகவே நீங்கள் இருக்கணும். இதுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, நீங்கள் நியாயப்படுத்தாமல் இல்லை அப்படி இருக்காது, நான் பண்ணுறதா இது சரி, இதை வந்து வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறீங்க, இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் ஆர்கியூ பண்ணாமல் அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை டெய்லி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அதாவது கண்ணாடிக்கு முன்னால் நின்று உங்களுடைய கண்களை நேராக பார்த்து நீங்கள் மெதுவாக சொல்லணும். நீங்கள் நாங்கள் என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய கடந்த கால வாழ்க்கைகள் எதுவாக இருப்பினும் அது வந்து எங்களை அழிப்பதற்காக இல்லை, வேறொரு கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தாட்ஸை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்படியான விஷயங்களால் உங்களை நீங்களே நீங்கள் அக்செப்ட் பண்ண நீங்கள் பழகிக்கொள்வீங்க. ஸோ தினமும் நீங்கள் இது மாதிரி சொல்லும் பொழுது உங்களுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஒரு செல்ஃப் பூஸ்ட் மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடைச்சிக்கொள்ளும். ஸோ இப்படி நாங்கள் செய்கிறதால தான் யூனிவர்ஸும் வந்து இப்படியான விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கொள்ளும். அப்போத்தான் உங்களுக்கு எது தேவையோ அங்கிருந்து உங்களுக்கு அது பெற்றுக்கொள்ளக்கூடிய.